தீவிரவாதத்திற்கு எதிராக நடந்த கருப்பு தின பேரணிக்கு உடனே அவங்க மேல வழக்கு பதிவு. இத்தகைய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, பழிவாங்கும் போக்கு இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிடர் கழகம், கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு புத்தக கண்காட்சி என்கிற போர்வையில அங்கங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையிலேயே சொற்பொழிவாளர்களை வைத்துக் கொண்டு இளைஞர்கள் மத்தியிலையும் அதே மாதிரி புதிய மாணவர்கள் மத்தியிலையும் இவங்கெல்லாம் போய் அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி பிரச்சாரத்தையும் திராவிடர் கழக கடவுள் மறுப்பு பிரச்சாரத்தையும் இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், இந்து சமயத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், சனாதனத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவற்றை மாற்றியமைக்க வேண்டும், இது கைவிடப்பட வேண்டும். இந்த ஒடுக்குமுறை நடவடிக்கைகளை கண்டித்தும் பிராமண சமுதாயத்தை பாதுகாக்க கோரியும் இந்து மக்கள் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மீது பழிவாங்கும் எண்ணத்தோடு, ஒடுக்குகின்ற எண்ணத்தோடு பொய் வழக்கு போடுவதை கண்டித்தும் வரக்கூடிய ஜனவரி ஐந்தாம் தேதி மதுரை பழங்காநத்தம் பகுதியிலே ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை இந்து மக்கள் கட்சி நடத்த இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பதிமூன்று தீர்மானங்கள்.